நான் என்ன எதிர்பார்த்தேன் அப்படின்னா, நம்ம இந்த பயிற்சி 2 நாள் பயிலரங்கம் எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு என்ன உணர்வு ஏற்படுத்துச்சு, இதில் வந்து என்ன நீங்கள் உங்களுக்கு கிடைச்ச நல்ல விஷயங்களையும் சொல்லுங்கள். அப்புறம் என்னென்ன விடயங்களை எதிர்பார்த்து வந்தீங்களோ அது கிடைக்காதையும் சொல்லுங்கள். அடுத்த கூட்டத்தில் வந்து நம்ம அதை நிறைவு செய்யலாம். அப்போ ஒரு சிறப்பையும் சொல்லுங்கள், அதில் வந்து விமர்சனத்தையும் சொல்லுங்கள். ரெண்டையும் சொன்னீங்கன்னா நல்லா இருக்குன்றதான் என்னோட கருத்து.
அனைவருக்கும் வணக்கம். பயிற்சி பட்டறை எப்படி இருக்க போதோ என்னவோன்னு நாம நினைச்சோம். இந்த பயிற்சி பட்டறை முடிஞ்சது. இப்போ எனக்கு என்னன்னா, என்னோட கடமை என்னன்னு தெளிவா தெரியுது. நம்ம பகுதியில நாம தான் விரிவாக்கம் செய்யணும். அரசாங்கமோ மற்ற பிற அமைப்புகளை நாம நம்ப வேண்டியதில்லை. நம்மோட கடமை அப்படின்றத நம்ம இங்கிருந்து இந்த பயிற்சி பட்டறை மூலமா தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் இந்த நம்ம பகுதியில் எப்படி செயல்படணுன்றதுக்கான கருத்துக்கள், ஆலோசனைகள் ஏகப்பட்டது நமக்கு இந்த 2 நாள்ல கிடைச்சிருக்கு. நம்மோட முதல் நாள்ல ஜெயச்சந்திரன் ஐயாவோட அந்த வரலாற்று கருத்துரை வந்து நம்ம 1000 புத்தகங்களை படிச்சா கிடைக்கக்கூடிய அந்த கருத்தை நாம உள்வாங்கியிருக்கோம். அது வந்து அந்த அந்த கருத்து நமக்கு என்ன சொல்ல வருதுன்னா, நமக்கு கடமைகள் ஏகப்பட்டதா இருக்கிறதா நான் நினைக்கிறேன். ஏகப்பட்ட கடமைகள் இருக்கு ஒவ்வொருத்தருக்கும். பாதை இப்போ தெரியுது, வெளிச்சம் ஏதோ அந்த பாதையில தெரியுது. இந்த பாதையில தான் நம்ம போகணும்னு தெரியுது. நிறைய கடமைகள் இருக்கு. அந்த கடமைகளை நம்ம ஒண்ணு ஒண்ணா செய்யணும். அதுதான் இந்த பயிற்சி பட்டறையோட நோக்கமாகவும் இருந்ததாகவும் நான் நினைக்கிறேன். பயிற்சி பட்டறை மிக மனநிறைவை கொடுத்திருக்கு. 90% மேலான நோக்கத்தை பயிற்சி பட்டறை பூர்த்தி செஞ்சிருக்கிறதா நான் உணர்றேன்.
ஐயா வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு பாராசூர் கிராமத்தில் நாங்கள் இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் முதல் நாள் திருவிழாவுக்கு வர முடியாது, எனக்கு மிகப்பெரிய வருத்தத்தை இன்னைக்கு தான் எனக்கு தெரியுது. ஐயாவை நான் நிறைய முறை சந்திக்கணும்னு நினச்சிருப்பேன். அவரோட கருத்துக்களை கேட்டிருக்கிறேன், ஆடியோவில் வீடியோவில் கேட்டிருக்கேன். ஆனால் அது இலங்கைக்கு ஐயா போனதை நான் நிறைய முறை மற்றவங்கள் மூலியமாக, பிரிட்டோ சார் மூலியமாகவும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இயற்கை விவசாயம் நான் செய்கிறதுக்கு என்னோட சொந்த ஊர் வந்து ஊட்டி. நான் இயற்கை விவசாயம் செஞ்சு தான் வாழ்வேன் அப்படிங்கிறதுக்காகவே சென்னையிலேருந்து பயணித்து இங்கே வந்த திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு. அது கலசப்பாக்க குழுவிலேருந்து தான் முதல் இயற்கை விவசாய நெல்லை நான் வாங்கிட்டு போனேன். அதுக்கு முதல் காரணமாக இருந்தது ராஜன் சார், லெனின் சார். இவங்க கிட்ட இருந்து தான் முதல் நெல்லை வாங்கிட்டு போய் இன்றைக்கி 63 வகையான நெல்களை நான் வச்சுருக்கிறேன். வருஷத்துக்கு 10 நெல்களை தொடர்ந்து நான் ரினியூவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அது முதல் முறையாக விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பயிற்சி பட்டறை எப்படி இருக்குமோன்னு நான் பயிற்சி பட்டறைன்னா சரி அங்கே போனால் ஏதாவது சொல்லிக் கொடுப்பாங்களோ அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப அதிகப்படியான ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் இன்னைக்கு என்ன தகவல் தொழில்நுட்பம் நிறைய பேர் தெரியாமல் இருக்குது. அது தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பயிற்சி பட்டறை மூலியமா இன்னும் யார் யாருக்கு என்ன தெரியலையோ இந்த வந்தவாசி குழு சார் வந்து அந்த இணையவழி தகவலை சொன்னாங்க. அது நிறைய பேருக்கு உபயோகமாக இருக்கும். அவங்கள கருத்துக்களை சொன்னாங்கன்னா திரும்ப ரிட்டன் திரும்ப பதில் சொல்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். ரெண்டாவது நம்ம சாரு, அவர் பேர் தெரியல, பார்த்தா சார் வந்து ஒரு விஷயத்தை வந்து எடுத்து தன்னைக்குள்ளே எடுத்து மற்றவங்களுக்கு அதை சொல்லணும்னு நினைக்கிறாங்க. அதை எப்படி பகுத்து வெளியவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதை யார் யாரும் முன்னெடுத்து செய்யணும்னு நினைக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே என்னோட முதல் கண் வணக்கத்தை நான் சொல்லிக்கிறேன். அப்புறம் இங்கே எல்லாருமே நிறைய படித்தவங்க இருக்கீங்க. உங்ககிட்ட நான் நிறைய விஷயத்த கற்றுக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் தினசரி ஐயா சொன்ன மாதிரி அன்றாடம் ஒரு விஷயத்த தூங்கி எழுந்திரிச்சா புதுசாக ஒரு விஷயத்த கற்றுக்கணுங்கிற நினப்பில் தான் எழுந்திருப்பேன். அன்னைக்கு போனதுலேருந்து நான் இன்னும் சில விஷயங்களை கற்றுக்கணும். அதுக்கும் என்னோட குழுவிலேருந்து மிக விரைவில் செய்யாறுலையும் நானும் ஐயாவை உங்களை எல்லாரையும் வரவேற்கணும்னு ஆசைப்படுறேன். ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.
ஆனால் நான் ஒரு 11 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன் விவசாயம், இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கேன். அதை முக்கியமாக பார்த்தீங்கன்னா நான் விதைக்காக செய்யணும்னு ஒரு எண்ணத்தோடு தான் இறங்கி வேலை செஞ்சுட்ருக்கேன். ஏன்னா முழுமையாக நான் அந்த இடத்துல இல்லை, அதை பற்றி என்னால் பேச முடியல. அதனால தான் விஷயமே. அதான் உண்மை நான் சொல்கிறது. ஏன்னா எல்லா இதுவும் நான் வந்து ஒரு சில வேலையை எடுத்து செஞ்சு நான் தீவிரமாக இறங்கி வேலை செஞ்சேன். ஆனால் முழுமையாக இங்கே என்ன நடந்தது கூட எனக்கு தெரியாமல் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இதுதான் விஷயம். அதிகமாக பேச எனக்கு வராது. நன்றி, வாய்ப்பு கொடுத்தது.
ஐயா, இந்த பயிற்சி பட்டறையில என்னுடைய அனுபவம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆலமரத்து விதைய இப்பதான் அந்த விதைய நல்லா நான் சீடு ப்ராசஸ், அதை விதை நேர்த்தி பண்ணி ஊனி இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு உணர்வு. இதுக்கு மேல அது முளைச்சி ஆலமரமாகி அதை நாம பயனடையணுன்ற கருத்து என்னோட. நன்றி. அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு.
யார் அப்படியே மைக் அப்படியே போயிட்டு.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சங்கர். இந்த பயிற்சி பட்டறைன்னு வரும்போது எப்பவும் போல விவசாயம் எப்படி செய்யறது, வேளாண்மை எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு தான் வந்தேன். ஆனால் ஒரு தலைமை பண்பு எடுத்து நடத்துறது, ஒரு குழுவை கட்டமைக்கிறது, எப்படி உறுப்பினர்கள் எப்படி எப்படி கொண்டு போகிறதுன்ற ஒரு கட்டமைப்பு சரியான பயிற்சியாக இந்த இடம் இருந்தது. அதற்கு ஐயாவுக்கும் மற்ற ஒருங்கிணைச்ச அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒண்ணு, நம்ம நண்பர் சொல்ற மாதிரி இது ஒரு வேளாண் எப்படி பண்ணணுன்ற பயிற்சி பற்றையா இருக்குமோன்ற ஒரு எண்ணம் இருந்தது. அதை தாண்டி இது நாங்க மாற்றுப்பாதையில வரணும்னு நினைச்சது வந்து ஒரு நல்ல பாதை அப்படிங்கிறதுக்கு ஒரு தெம்பு கிடைச்சிருக்கு இங்க. ஸோ ஒரு பயம் இல்லாம நாங்க திரும்பி போறோம். ஒண்ணு. ரெண்டாவது வந்து நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை என்னென்ன பண்ணணுங்கிற ஒரு தெளிவு இருக்கு. நம்ம எண்ணங்கள் சிதறி இருக்கும், அதெல்லாம் ஒரு ஒருங்கிணைஞ்ச மாதிரி ஒரு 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 நிறைவு இருக்கு. இங்க இருந்து போகும்போது அடுத்து நம்ம என்ன பண்ணணுன்ற ஒரு ஆக்ஷன் பிளான் கையில இருக்கிற மாதிரி ஒரு எண்ணம். அதுதான்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பயிற்சி அப்படிங்கிறது பல பயிற்சிகளுக்கு போய் பயிற்சியாளராக இருந்திருக்கேன், பயிற்சி எடுத்துட்டு இருந்திருக்கேன். நிறைய இந்த ஒரு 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 டிஃபைன்டு ஸ்பேஸ்க்குள்ளார தான் எப்பவுமே இந்த ஒரு பயிற்சி அப்படின்றது உள்ள அடக்கி பார்த்து அந்த மாதிரி இருந்திருக்குது. இங்க இந்த மாதிரி வந்து உட்காந்து நம்ம இந்த மரத்துக்கு கீழே இந்த ஓப்பன் ஸ்பேஸ்ல பயிற்சின்றது ஃபர்ஸ்ட் டைம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது. அதுல வந்து அட்வான்டேஜஸும் இருக்கு, டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்கிறத தான் பாக்குறேன் நான். ஏன்னா அட்வான்டேஜ்னு பார்த்தோம்னா இந்த ஓப்பன் ஸ்பேஸ், நிறைய பேர் வர்றது, நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்றது அப்படின்ற ஒரு இது நிறைய பேருக்கு இந்த தகவல் போய் சேருவதற்கான ஒரு வாய்ப்பா இருக்குது. டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஒரு ஒரு கட்டுக்கோப்பா அதை ஒரு ட்ரைனிங்ன்ற அந்த பாதையில டிராவல் பண்ண முடியாம இருக்கிறதும் உணர்ந்தேன் நான். அதனால ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர்டு அட்மாஸ்பியர்க்குள்ளார இல்லாதது மாதிரி சில நேரம் கொஞ்சம் ஸ்கேட்டர்டாகவும் இருந்தது. அதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் நேர்த்தி பண்ணிக்கிட்டோம்னா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. இன்னொன்று, இந்த சப்ஜெக்ட்குள்ளார போகும்போது பயிற்சி அப்படின்றது நான் ஒரு ஓப்பன் மைண்டோட தான் வந்தேன். நிச்சயமா அது ஒரு விவசாயம் எப்படி செய்யணுன்ற பயிற்சின்றது இருக்காதுன்றது தெரியும். பட் இங்க வந்த பிறகு நம்மளுடைய தேவைகள் என்ன அப்படின்றத கேட்டு அந்த தேவைகளின் அடிப்படையில பயிற்சியை டிசைன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நிறைய நம்ம நேற்று பேசுனதின் அடிப்படையில அதன் அடிப்படையில நிறைய விஷயங்கள் இப்ப நம்ம கத்துக்கிட்டோம். அதிகமா நம்ம பேசினதின் தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த பயிற்சி இருந்து எனக்கு பர்சனலா நான் ஃபீல் பண்ணது நேற்று ஈவினிங் எடுத்த அந்த சப்ஜெக்ட் வந்து ரொம்ப ஒரு ரஷ் பண்ணி போன மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. அதை இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டா பேசி இன்னும் கொஞ்சம் நமக்கு டைம் கொடுத்து அதை உள்வாங்குவதற்கு ப்ராசஸ் பண்றதுக்கு இன்னும் நேரம் இருந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. இன்னும் கடைசியா நான் சொல்லிக்க விரும்புறது, அடுத்த பயிற்சி நம்ம கலசப்பாக்கம் சார்பில் நடத்துறது அப்படின்னு முடிவெடுக்கும் போது அதை எங்க ஊர்ல தண்டராம்பட்டில் எடுத்து நடத்துறதுக்கான முயற்சிகளை நான் செய்ய தயாரா இருக்கேன். அந்த பொறுப்புகளை நான் ஏத்துக்கிறேன். இது ட்ரைனிங்கை, அடுத்த கட்ட ட்ரைனிங்கை எங்க ஊர்ல நடத்துறதுக்கான பொறுப்புகளை நான் ஏத்துக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கலசப்பாக்கம் பாரம்பரிய விதைகள் மையம் சார்பாகவும், நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, நான் விவசாயி இல்லை, எனக்கு சொந்த நிலமும் கிடையாது. பட் இருந்தாலும் இந்த விவசாயத்தை ஏதாவது பண்ணணும், இல்லைன்னா விவசாயத்துலேருந்து மதிப்பு கூட்டி பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் வரும்போது ஒரு விவசாயிகிட்ட கேட்கும்போது எனக்கு ராஜன் அண்ணா தான் அறிமுகப்படுத்தினார். அவர் தான் இயற்கை விவசாயம் பண்ணுறாங்கன்னு. ஐயா நீங்களும் பண்ணலாமே அப்படின்னா, இல்லைப்பா நான் இந்த மண்ணில் நஞ்சாயிடுச்சு, அதை நான் மீட்டு எடுக்கணும்னா 2-3 வருஷம் ஆகும், அது வரைக்கும் என் நிலத்தை நான் சும்மா இது பண்ண முடியாது, நான் அதில் தான் பயணிக்கணும் அப்படின்ட்டாரு. அந்த நஞ்சுலேருந்து மண்ணை மீட்டு எடுக்கிறது 4 வருஷம் ஆகும், அது வரைக்கும் நான் எப்படி என் நிலத்தை சும்மா வச்சிருக்க முடியும்னு சொல்லிட்டு அவர் அந்த இப்போ உரம் கெமிக்கல் உரம்லாம் போட்டு தான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்துல இயற்கை விவசாயம் பண்ற எல்லாருக்கும் என்னோட பணிவான வணக்கங்கள். இப்போ நான் இப்போ இந்த இங்கே வந்து கற்றுக்கணும் இல்லை, நான் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஹெல்த்துக்கு இங்கே இயற்கை விவசாயிகிட்ட ஏதாவது பொருள் வாங்கிட்டு போனால் தான் வந்தது. அங்கே பயிற்சி பண்றேன்னு இது பண்ணல, நேரம் கிடைக்கும் போது இப்போ நான் வந்தது. ஒரே ஒரு இதை மட்டும் நான் விவசாயிகிட்ட இருந்து நஞ்சு இல்லாமல் தேங்காவை மட்டும் தேங்காய் எண்ணெய் வாங்கி என்னோட முழுசாக நான் வந்து தேங்காய் எண்ணெய் சோப்பு மட்டும் ரெடி பண்ணியிருக்கேன். அது ஏதோ என்னுடைய இப்போ அதாவது தற்சார்பு, நான் அந்த தாழ்மையில தற்சார்பு பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த தற்சார்பு பண்டமாற்று தான், அதுதான் நான் முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன். ஒவ்வொரு விவசாயிகிட்ட இருந்தால் அவங்கவுங்க நம்ம இந்த குழு அமைச்சு பண்ணும்போது பொருட்கள் தேங்காது எங்கேயும். அதே போல் பல்காக சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தேங்கும். அங்கங்கே 5 கிலோ 10 கிலோ 20 கிலோ 30 கிலோன்னு அங்கங்கே இருக்கிற குழுவுக்கு நம்ம வந்து கொடுத்துட்டு இருந்தோம்னா இன்னைக்கு இந்த ரொம்ப மனநிறைவாக இருக்குது. அதாவது நமக்கு எங்கெங்கே பொருள் இந்த பயிற்சி பற்றி மூலமாக எல்லா இயற்கை விவசாயம் ஒன்றா பார்த்ததுல ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பயிற்சி ரொம்ப வித்தியாசமா இருந்தது. எப்படின்னா பயிற்சினா பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பாடம் நடத்திட்டு இருப்பாரு, மற்றவங்களாம் உட்காந்து கேட்டு தான் இருக்கணும். ஆனா இந்த பயிற்சியில பார்த்தா இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஐயா வந்து வேலை கொடுத்துருக்காரு. அந்த வேலை கொடுத்தது மட்டும் இல்ல, ஒவ்வொருத்தருக்கும் பேர் நீ சரியா, நீ சரியா, நீ சரியா பேரை குறிச்சு வச்சுட்டு செய்யணுன்ற கட்டாயத்துக்கு கொண்டு வந்துட்டார். ஏன்னா நிறைய இந்த பயிற்சி இன்னையோட முடிஞ்சதில்லை, இது வந்து நிறைய ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காரு. அதாவது இந்த இதோட முடியாம நிறைய வேலை கொடுத்துருக்காரு. ரொம்ப மன நிறைவா இருக்கு. இந்த பயிற்சி இன்னும் அடிக்கடி நடத்தினா இன்னும் நாங்கள் இன்னும் பயிற்சி பட்டியல கலந்து நிறைய கற்றுக்கின்ற ஒரு தாழ்மையான வேண்டுகோள் வச்சுக்கிறேன். நன்றி. அந்த பயிற்சி நடத்தின கலசப்பாக்கம் மையத்துக்கு அரண் எல்லூர் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கங்க ஐயா. முன்னாடி சொன்ன மாதிரி வேளாண் பத்தியோ இல்லை வந்து பஞ்சகாவியம் செய்யறதை பத்தி அந்த மாதிரி தான் சொல்லி கொடுப்பாங்கன்னு நினச்சி தான் நிஜமாவே வந்தேன் நான். இதை விட கொடுமை, எல்லா இடத்துலையும் நிலத்துல வந்து நின்று நின்று ஃபோட்டோ எடுத்துட்டு ஒரு 4 மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கேன் நான் கவர்மெண்ட் மூலிமா. அப்படிதான் நினச்சி வந்தேன் நான். நான் ஒரு 5% நினச்சி வந்தேன். ஐயா வந்து ஒரு 1000% தலையில வச்சுட்டு இருக்கிறாரு. அப்புறம் எங்க ஒருங்கிணைப்பாளர்கள் எல்லாரும் அவங்களே பார்த்துப்பாங்க அப்படின்னு நினச்சி தான் நான் இவ்வளோ நாள் இருந்தேன். ஆனா நம்மளே ஒரு ஒருங்கிணைப்பாளரா ஆகிற அளவுக்கு இவர் சொல்லி கொடுத்துருக்காரு இப்போ. நன்றிங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து தமிழ்நாடு பெண்கள் இணைப்பு குழுவின் சார்பாக நிறைய பயிற்சிகள் நான் வந்து எடுத்திருக்கேன். அதாவது என்னன்னா, சமூகம், அரசியல், பொருளாதாரம், அதுபோல நிறைய பயிற்சி எங்கள் மேம் சீல் மேம் வந்து எங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் முக்கியமாக வந்து இந்த 2 நாளில் வந்து நான் வந்து இது வந்து நான் புரிஞ்சது என்னன்னா, அதாவது இயற்கை விவசாயத்துல வந்து இவ்வளவோ இருக்கு. ஆனால் ஏற்கனவே ஆல்ரெடி நான் இதை பற்றி தெரியும். இருந்தாலும் அதை வந்து மறந்து போனதை வந்து மறுபடியும் வந்து நமக்கு வந்து தெளிவுபடுத்துறதுக்கு வந்து சாருக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நன்றி சொல்லணும். நன்றி.
இன்னும் நல்லா தெளிவா பேசுங்க, பயப்படாதீங்க. புரியுதுங்களா? பதட்டப்பட்டு பேசாதீங்க. ஏன்னா யாரும் இல்ல, தைரியமா பேசுங்க.
நான் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் தரடாப்பட்டு கிராமத்துல இருந்து வந்திருக்கேன். நான் வந்து அவங்க சொன்ன மாதிரி பயிற்சி கொடுப்பாங்க, நிலத்துல இறங்கி நாற்று நட சொல்லுவாங்க, வயலுக்கு போக சொல்லுவாங்கன்னு தான் நான் எதிர்பார்த்தேன். என்னோட வயல்ல வந்து நான் எப்படி நடுறதுக்கு அதுக்கு ட்ரைனிங் எடுத்துன்னு போறதுக்காக தான் நான் வந்தேன். இங்கே வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா எல்லாரும் நம்மளை விட புத்திசாலிங்க நிறைய சீனியர்ஸுங்கெல்லாம் நமக்கு இருக்காங்க. அவங்கள விட நாம வந்து ஒரு சின்ன கடுகளவுல தான் நம்ம இங்க வந்து சேர்ந்துருக்கோம் அப்படின்னு வந்து நான் இப்போ ஃபீல் பண்றேன். இதுல வந்து மேம் சொன்னாங்க, தண்டராம்பட்டில் வந்து இந்த மீட்டிங் வந்து நாங்க அரேஞ்ச் பண்றதுக்கு பொறுப்பேற்றுக்கிறோன்றாங்க. அவங்களோட வழியில அவங்களுக்கு நான் பக்கபலமா இருக்க நான் விருப்பப்படுறேன். என்னோட இது வந்து எங்களை இந்த கலசப்பாக்கத்துல இருந்து மீட்டிங் வந்து தண்டராம்பட்டுக்கு வர்றதுக்கு நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அதே மாதிரி கண்டிப்பா எங்க ஊருக்கு வந்து நீங்க எல்லாருமே வந்து ஒத்துழைச்சு இப்ப எங்கெங்க இருந்து வந்திருக்கீங்களோ அதே மாதிரி எல்லாருமே நீங்க அங்க வந்து எங்க தண்டராம்பட்டுல வந்து இந்த இயற்கை விவசாயத்தை வந்து நீங்க சொல்லி கொடுக்கணும் அப்படின்றது என்னோட விருப்பம். இதுல வந்து நான் நிறைய மகிழ்ச்சியோட தான் நான் இப்ப திரும்புறேன். ரொம்ப நன்றிங்க.
கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும் நம்ம டீம்.
ஓகேங்க.
கிடைக்கலையா?
ஆ ஆமா,
நீங்க எதிர்பார்த்து என்ன அதை சொல்லுங்க, அதை சொல்ல.
நான் வந்து விதைகள் நாத்து வந்து இப்போ வந்து நான் சும்மா என்னோட விவசாயத்தை பார்த்தீங்கன்னா எனக்கு தகுந்த பொருளை தான் நான் வந்து எடுத்துட்டு இருக்கேன். இப்போ வந்து பாரம்பரிய நெல் வகைகள் பார்த்தா கார்த்தி அண்ணாவோட வயல்ல போய் பார்த்தா இப்படியும் ஒரு நெல் வகைகள் இருக்கா அப்படின்னு பிரமிச்சு போய், என்னோட போன்ல வந்து வசதி கிடையாது, சின்ன செல்லு தான். இல்லைன்னா எல்லாத்தையும் நான் வந்து போட்டோ எடுத்துட்டு வந்திருப்பேன். அதுல வந்து இப்போ இந்த தை மாசத்துக்கு அப்புறம் என்ன வந்து நான் வந்து என் வயல்ல வந்து பயிர் வச்சா அது வரும் அப்படின்றத எனக்கு கைட் பண்றேன்னு சொல்லியிருக்காரு துளசிதாஸ் அண்ணன். அவர் மூலயமா நான் சில கத்துக்கலான்னு இருக்கேன். ஓகே,
கண்டிப்பா நெல்லுக்கு தனியா ஒரு பயிற்சி வைக்கிறோம், அப்போ சொல்றோம்.
சரி, thanks, நன்றிங்க ஐயா.
மேல வச்சிருங்க, மைக் மேல வச்சிருங்க.
இல்ல கொடுத்துட்டோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இதான் பேசணும் அதான் பேசணும்னு பாயிண்ட் வைஸ் நான் செலக்ட் பண்ணிட்டு வரல. பட் நேத்து பற்ற ஆரம்பிச்சதுல இருந்து ஃபர்ஸ்ட் பாஸ்கர் அவர்கள் பேசினது என்ன சொல்றதுன்னு தெரியல, கிட்டத்தட்ட காத்து மாதிரி தான் இருந்தது எனக்கு. அவரு பேசி முடிச்சதுக்கு அப்புறமா அது திரும்பி திரும்பி அவர் என்ன சொன்னாருன்னு நிறைய தடவை ரீகால் பண்ணி
நீங்க என்ன செய்வீங்க அப்படின்றது எல்லாமே ஒரு ஓரலா தொட்டுட்டு, ஏன்னா நம்ம வந்து ஒரு விதையை விதைச்சிட்டோம்னா அது எப்போ முளைச்சி வருது, இல்லை யார் தானா வராங்க, தன்னார்வமாக வராங்க, அவங்களை இணைச்சிக்கிட்டு தான் நம்ம செயல்பட முடியும். அதுக்கான இதை வந்து அழகாக செஞ்சுட்டாங்க ஐயா. அதை உணர முடியுது. ஏன்னா 4 ஆண்டுக்கு முன்னாடி எங்கள் பகுதியில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்தப்ப ஒரு ஆலமரத்தில் இதே மாதிரி வெள்ளை கலர் படுதா போட்டு தான் நாங்கள் வந்து எங்கள் பிரச்சனையை உட்காந்து பேசி முதல் மீட்டிங் போட்டோம். அடுத்து ஒரு 6 மீட்டிங் போட்டுட்டு ஐயாவையும் அழைச்சிருந்தோம் சீர்காழிக்கு. ஐயாவும் வந்து ஆலோசனைலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் உருவானது தான் எங்கள் அந்த சிதம்பரம் மரபு வழி இயற்கை உழவர்கள் விற்பனையகம். அந்த இது எங்களுக்கு நாங்களே ஒரு தீர்வை வந்து எடுத்துக்கிட்டோம். அதாவது ஏன்னா ஒரு 3 வருஷம் தவிச்சிருக்கோம், தூக்கம் இல்லாமலாம் யோசிச்சிருக்கோம், என்ன செய்யறது, எப்படி தீர்வு கொடுக்கறது, இயற்கை வேளாண்மை விட்டு வெளில போறாங்களே அதுக்கு தீர்வெல்லாம் யோசிச்சோம். அதே மாதிரி அதுக்கான விதை வந்து இங்கே வந்து ஊனப்பட்டிருக்கு, எல்லாருமே தொட்டு விட்டுருக்காங்க. இதுக்கான தீர்வு வந்து விரைவில் ஒரு ஓராண்டுக்குள்ள நம்ம வந்து அனுபவிப்போம். நன்றிங்க.
சின்ன விஷயம், ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். 2004 நான் டிப்ளமோ படிச்சு சென்னை போகிறப்போ ஒரு பெருநிறுவனத்தை வேலை செஞ்சிருந்தேன். அப்போ என்னன்னா, என்னை பார்த்துட்டு நிறைய பேர் அங்கே அதே காலேஜ் நான் படித்த காலேஜில் படித்து நான் டிப்ளமோ படித்தேன். டிப்ளமோ நிறைய பேர் படித்தாங்க. ஆனால் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கல. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் ஃபீல் பண்ணேன், என்னை பார்த்து இவ்வளோ பேர் கெட்டு போயிட்டாங்கன்னு. அதுக்கப்புறம் நான் இப்போ பெருநிறுவனத்துலேருந்து ஒரு 18 வருஷம் ஒர்க் பண்ணி திரும்ப ஊர் திரும்பி இருக்கேன். 2 வருஷமா விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். வரப்போ என்ன நினச்சேன்னா, நான் என்னோட சுயநலத்துக்காக தான் வந்தேன். நம்ம ஒரு உடல்நல கெட்டு போச்சு, நம்ம தற்சார்பு வழியில் வரணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் அது இல்லாமல் நம்ம ஒரு ரோல் மாடலாக இருக்கணும். ஒரு நான் என்னை நம்பி சென்னையில் பெருநிறுவனத்தில் படித்தாங்க, வேலை பார்க்குறாங்களே, அவங்களுக்கு ரோல் மாடலாக ஏதாவது செஞ்சு காமிக்கணும்னு வந்தேன். ஆனால் 2 வருஷம் அதான் நான் ஏதோ தற்சார்பாக விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கேன், ஏதோ தலைமை பண்பு எதுவும் கற்றுக்கல. ஆனால் இன்னைக்கு நான் எதிர்பார்க்க இவ்வளோ சொல்லித் தருவாங்கன்னு எதிர்பார்க்கல. இந்த தலைமை பண்பு கதை சொல்லித் தருவாங்க, லீட் பண்ணி கொண்டு போகணும். நான் இதெல்லாமே ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு விதையாக நான் பார்க்குறேன். அடுத்து நிறைய பொறுப்பு இருக்கிறதா உணர்றேன். ஐயா கொடுத்துருக்காருன்னு அதை நல்லா செய்யணும்னு, சிறப்பாக செய்யணும்னு விருப்பம் எனக்கு. அவ்வளோதான். நன்றி.
விழுப்புரத்துலேருந்து நான் வரேன். இந்த பயிற்சி பற்றி நான் உணர்றது என்னவென்றால், இருளில் இருந்த என்ன ஒரு ஒளி விளக்கு வந்து என் கண்ணெதிரே தெரிஞ்ச மாதிரி ஒரு உணர்வு உணர்றேன். நன்றி, வணக்கம்.
கரண்ட் போன வீட்டுக்கு லைட் போட்டு
அனைவருக்கும் வணக்கம். நான் பயிற்சி பெற்றேன்னா அங்கே வந்து ஏதாவது
நான் மைக் கிட்ட மைக் கிட்ட.
ஆனாப்பா
இங்கே வந்து ஏதாவது பயிற்சிகள் கொடுப்பாங்க, எது விவசாயம் எப்படி செய்யணும், என்ன ஏதுன்னதெல்லாம் ஒரு சில டீட்டெயில் எல்லாம் சொல்லுவாங்கன்னு தான் நான் வந்தேன் ஊர்லேருந்து கிளம்பி. இங்கே வந்து பார்த்தா பயிற்சி எங்களுக்கு தான்ன்றது இங்கே வந்து பின்னாடி தான் தெரிஞ்சுக்கிச்சு. இங்கே வந்து எப்படி பயிற்சின்னா எப்படி ஒருங்கிணைக்கணும், எப்படி குழுவாக செயல்படணும், விவசாயிகளெல்லாம் எப்படி அனைவரட்சி பண்ணணும், விட்டு கொடுக்க மனப்பான்மை, இது மாதிரி நிறையா கற்றுக்கினேன். நான் இன்னும் எதிர்பார்த்தது காலநிலை மாற்றங்களுக்காக பயிர் இதுகளை சொல்லுவார், ஆல்ரெடி எந்தெந்த ஊருக்கு எந்தெந்த நெல்கள் விளையும்ன்றதையெல்லாம் சொல்லுவாருன்னு எதிர்பார்த்தேன். இதை பற்றி எனக்கு இது எல்லாமே உடன்பட்டது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கார்த்திக் ஆதித்யா. இந்த கலசப்பாக்கத்துக்கு நான் வந்து ஒரு 2 ஆண்டா வந்துட்டு இருக்கேன். இந்த இடத்துக்கு வந்த பிறகுதான் வந்து ஒரு குழுவா யாருக்கு என்ன வேலை செய்யணுன்றதை வந்து இங்க யாரும் சொல்றது இல்லை. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலை அப்படி அப்படியே செஞ்சுக்கிட்டு இருக்கிறது ஒரு இந்த இடத்துக்கான குழுவினுடைய தலைமை பண்பு வந்து யாரும் சொல்லி செய்யாத அளவுக்கு ஒரு தலைமை பண்பு இருக்கு. அந்த விதத்துல வந்து இன்னைக்கு இந்த 2 நாள் கூட்டமும் வந்து அந்த மாதிரி ஒரு அமைப்பு இது மேலும் மேலும் நல்லா வரணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
எல்லாரும் கொஞ்சம் கூட்டத்தை பத்தி பேசுங்க.
பயிற்சி பற்ற பத்தி சொல்லு. பயிற்சி பற்ற பத்தி பேசல.
புகையிதழ் இதெல்லாம்
பயிற்சி பற்றை பத்தி சொல்லணும்னா 2 விஷயம் தான். ஒரு விஷயம் என்னன்னா, தலைமை பண்பு வந்து யார் எடுத்துக்கிறதுன்றதுல வந்து எல்லாருமே வந்து தயக்கம் இருக்கு. அதை வந்து எல்லாரும் வந்து தலைமை பண்பு எடுத்துக்கணுன்றதான் ஐயா வலியுறுத்தி சொன்னாரு. ஏன்னா வந்து ஒருத்தர் தான் முன்னிருந்து இப்ப நம்ம இந்த இடத்துக்கு வந்து 2 பேர் தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த 2 பேர் இல்லாம இன்னும் 4 பேர், இன்னும் 5 பேர் அப்படி அடுத்து அடுத்து உருவாகணுன்றது இந்த 2 நாள் பயிற்சி பற்ற மூலயமா நான் கத்துக்கிட்டேன்.
நம்ம அதை சரி செய்யலாம்.
அடுத்து திவாகர்.
இனிய மாலை வணக்கம். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல். அதாவது நோய் வந்தா அறிகிறோம், நோய்க்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிறோம். யாரு? மருத்துவர். அப்போ அந்த மருத்துவர் என்ன செய்வாருன்னு சொன்னா, அதை எப்படி போக்கணும், அதை எப்படி நீக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ அந்த நோயுடைய விஷயம் என்ன ஆகுதுன்னா கிளியர் ஆயிடுது. அதுபோல இங்க வந்து 2 நாள் இயற்கை வேளாண்மை பயிற்சி பட்டறையில நமக்கு விவசாயிகளுக்கு தேவையான நல்ல கருத்துருக்கள், செயல்பாடுகள், ஒரு அதிகமான ஒரு விஷயம் தெரிஞ்ச விவசாயிகளிடத்திலிருந்து பல கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு அறிஞ்சிக்க முடிஞ்சுது, தெரிஞ்சிக்க முடிஞ்சுது. அது இல்லாம என்ன சந்தேகம் கேட்டாலும் சார் வந்து தெளிவா ஒவ்வொருத்தருக்கும் என்ன கருத்து வேண்டுமோ அதை தெளிவுபடுத்துகிறார். இதை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வாக தான் இருக்கு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உணவு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சிறப்பாக இருந்தது. மதிய உணவாகட்டும், காலையில பிரேக்ஃபாஸ்ட், அது டிஃபனு, அதுக்கு அடுத்தது வந்து இடையில சிற்றுண்டி, டீ, இது போல எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒருங்கிணைப்பு முறையில மிகவும் சிறப்பான முறையில இந்த நிகழ்ச்சி நடந்தது. இதுல எந்த விதமான குறை சொல்லவே வாய்ப்பு இல்லை. ஸோ இது வந்து சிறக்க நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த விவசாயத்தை மேலும் இந்த மரபு முறையில நல்லா செயல்பட்டு ஒரு நல்ல நிலை அடையணுன்றதுதான் என்னுடைய ஆசை, உங்களுடைய ஆசை. நன்றி.
ஆமாங்க ஐயா.
வணக்கம். நான் ஒரு வழக்கறிஞர். எப்பயுமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் பேச முடியும். திடீர்னு பேச சொன்னா கஷ்டம். அதுவும் எல்லாரும் பேசுறத கேட்டுக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு பார்த்தி தொல்லை தாங்க முடியல. சரி, ஓவர் ரூல்டு. சரி, பயிற்சி பட்டறையை பத்தி சொல்லணும்னா எல்லாரும் சொல்ற விஷயம்தான், ரொம்ப பேசிக்கா இருக்கும் அப்படிங்கிற உணர்வுல வந்தேன். ஆனா Pamayan ஐயா வராருன்னதும் சரி இதுல வேற ஏதோ விஷயம் இருக்கு, வில்லங்கம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டேன். கூடவே வந்து அதை வரங்க ஐயா, அதையும் வரங்க ஐயா. ரெண்டாவது விஷயம் பாஸ்கர் பேசினாரு. நம்ம முதல்ல துவக்கி வச்சவர் ஜெயச்சந்திரன் ஐயா, அடுத்து பாஸ்கர் ஐயா, அப்புறமா Pamayan ஐயா. அப்படியே ஒண்ணு ஒண்ணா பாத்தீங்கன்னா நம்ம எல்லாரையும் வந்து பட்டத்தீட்டுறாங்க. அதை நீங்க உணர்றீங்களான்னு எனக்கு தெரியல, நான் உணர்றேன். முதல்ல ஜெயச்சந்திரன் ஐயா வந்து நம்மளுக்கு ஒரு ஹிஸ்டரி, ஒரு ஹிஸ்டாரிக்கல் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்குறாரு. ரெண்டாவதா வந்து பாஸ்கர் ஐயா பேசுறாரு இயற்கை வேளாண்மை பற்றிய அரசியல். அந்த அரசியல் வந்து அவர் பேசுனதுல பாதி விஷயம்தான் புரிஞ்சுது. இன்னமும் அதை பத்தின சிந்தனை ஓட்டம் ஓடிக்கிட்டே தான் இருக்கு, நிறைய விஷயம் புரியல. அதற்கப்புறமா Pamayan ஐயா அவருடைய புத்தகங்களை படிச்சிருக்கேன். எல்லாரும் யூடியூப்ல அவர் பேசுறத கேட்டிருப்போம், நிறைய யூடியூப்ஸ் பார்த்துட்டும் இருக்கேன். இருந்தாலும் நேரடியா வந்து அவருடைய அவங்க கீதா சொன்னதுதான் நேற்று நாங்கள் அதை தான் பேசிட்டு இருந்தோம். மாலை நேரத்துல அவருடைய வகுப்பு வந்து ஒரு மாதிரி திணிக்கப்பட்டு வேக வேகமா வேக வேகமா ஓடினாரோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஒரு இயற்கையா இல்லை, ரொம்ப வேகமா போன மாதிரி இருந்தது. அதனால நிறைய விஷயங்கள்ல வந்து ஒரு சரியான புரிதல்கள் இல்லாம தான் போனோம் ஐயா பேசினதுல. இன்றைய வகுப்புல வந்து நேற்றைய அரசியலை சார்ந்த முன்னெடுப்புகள் இருந்ததை பாக்குறேன் நான். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இவ்வளவு இயற்கை விவசாயிகள், இயற்கை ஆவலர்கள் எல்லாம் வந்து 2 நாட்கள் முழுதா தங்களுடைய நேரத்தை விட்டுட்டு வந்து இருப்பாங்க அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கல. எல்லாருக்குமே வந்து என்னுடைய